Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. garammasala podi செய்ய போகிறோம். garammasala பொடிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒவ்வொன்றா எந்த அளவுகளில் எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். முழு மல்லி முப்பது கிராம் எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது நாலுமே முப்பது முப்பது கிராம் எடுத்திருக்கேன். கசகசா அரிசி, சீரகம், மிளகு இது மூணுமே பதினஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். பெருஞ்சீரகம் நாற்பது கிராம் எடுத்திருக்கேன். ஸ்டார் அனைஸ் அஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். கல்பாசி மூணு கிராம், ஜாதிபத்திரி பூ மூணு கிராம், மராட்டி மொக்கு மூணு கிராம். இது எல்லாத்தையுமே வறுக்கும்போது பார்க்கலாம்.
இதை எல்லாத்தையும் மீடியமாக வச்சு வறுக்கணும். கருகாத அளவுக்கு வறுத்துக்கிறணும். இந்த garammasala podi biryani செய்யும்போது சேர்த்துக்கலாம். கறி குழம்பு, motton குழம்பு, அதுக்கெல்லாம் மிளகாய் பொடி, மல்லிப்பொடி அதெல்லாம் சேர்ப்போம்ல, அது கூட இந்த கரம் மசாலாவையும் போட்டு சேர்த்துக்கிறம்போது குழம்பு நல்ல மணமாக ருசியாக இருக்கும். மிதமான சூட்லேயே வறுக்கணும். நல்ல வாசனை வரும்போது ஆஃப் பண்ணிடணும். நல்ல வாசனை வந்துருச்சு, இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். spices எல்லாம் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு வறுக்கணும். ஒரு வாசனை வர்ற வரைக்கும் தான் வறுக்கணும். அதுக்கு மேலே வறுக்கக்கூடாது, கரிஞ்சு போக விட்டுறக்கூடாது. அந்த அளவுக்கு வறுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் நல்லா வறுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த spices எல்லாமே வறுத்துட்டு வந்து வச்சுருக்கோம். இதை ஆற விட்டு ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்ததும் பாட்டிலில் போட்டு அரைச்சிடக்கூடாது, அல்லது வேர்த்துரும் சூட்டில். அதனால் இதை ஆற வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு பக்குவப்படுத்தி வச்சுக்கலாம். வறுத்த பொருட்களை எல்லாம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடி அரைச்சிட்டு வந்து அந்த பொடியும் நல்லா ஆற வச்சு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி garammasala செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.